இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது, கனியை பிழிந்திட்ட சாறு எம் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு, தனிமை சுவையுள்ள சொல்லை தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டின் யாவருக்கும் தமிழ் மீதில் இனிமை, தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு கவியரிக்கு புவி மேலே. தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு, தமிழென்று தோள் தட்டி நீ ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று பாடு என்று புரட்சி கவி பாவேந்தரின் வரிகளை வணங்கி நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கு தாய் தமிழின் முதல் வணக்கம். கவிதையின் தலைப்பு கவியரசு கண்ணதாசன். கவியரசு கண்ணதாசனே, கன்னி தமிழுக்கு கவி அன்பனே, வாழ்வியல் தத்துவத்தை பாடலாய் தந்து முத்தமிழை கவிதையாய் இசைத்தாயே, மனதை தாளாட்டும் பாடலில் இலக்கிய தமிழை இதழ்கள் உச்சரிக்க மனித உள்ளங்களை அசைத்தாயே. கவியரசு கண்ணதாசனே, கன்னி தமிழுக்கு கவி அன்பனே, வாழ்வியல் தத்துவத்தை பாடலாய் தந்து முத்தமிழை கவிதையாய் இசைத்தாயே, மனதை தாளாட்டும் பாடலில் இலக்கிய தமிழை இதழ்கள் உச்சரிக்க மனித உள்ளங்களை அசைத்தாயே. உள்ளத்தில் உண்மை ஒளிர கவித்துவமே வாழ்வியல் தத்துவமாய் மலர தமிழ்தாயின் கரங்களை தொட்டாயே, கன்னி தமிழை முத்தமிட்டாயே. உள்ளத்தில் உண்மை ஒளிர கவித்துவமே வாழ்வியல் தத்துவமாய் மலர தமிழ்தாயின் கரங்களை தொட்டாயே, கன்னி தமிழை முத்தமிட்டாயே. கவிதை புலமையில் கற்பனை வளமையில் இலக்கிய உலகை வென்றாயே, முத்தமிழின் தத்துவத்தை கொண்டாட கலை உலகில் உறுதியாய் நின்றாயே. கவிதை புலமையில் கற்பனை வளமையில் இலக்கிய உலகை வென்றாயே, முத்தமிழின் தத்துவத்தை கொண்டாட கலை உலகில் உறுதியாய் நின்றாயே. முத்தமிழாய் மலர்ந்து முழுநிலவாய் ஒளிர்ந்து, முத்தமிழாய் மலர்ந்து முழுநிலவாய் ஒளிர்ந்து கன்னி தமிழுக்கு வைத்தாயே கவிதை விருந்து. உன் சொல்லாட்சி கலை உலகை வெல்லுமே, கன்னி தமிழை சொல்லுமே. சொல்லாட்சி கலை உலகை வெல்லுமே, கன்னி கவிதையை வெல்லுமே. முத்தமிழாய் மலர்ந்து முழுநிலவாய் ஒளிர்ந்து, முத்தமிழாய் மலர்ந்து முழுநிலவாய் ஒளிர்ந்து கவிதைக்கு வைத்தாயே கவிதை விருந்து. உன் சொல்லாட்சி கலை உலகை வெல்லுமே, கன்னி தமிழை சொல்லுமே. மதுவும் மங்கையும் மயக்கம் தந்த போதும் தமிழுக்காக உழைத்தவன் கவிதை உலகில் கன்னித்தமிழாய் நிலைத்தவன் கவியரசு கண்ணதாசன். மதுவும் மங்கையும் மயக்கம் தந்த போதும் தமிழுக்காக உழைத்தவன் கலை உலகில் கவிதையாய் நிலைத்தவன் கவியரசு கண்ணதாசன். வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்புள்ளங்களுக்கும் அன்பு நம்ம சோமு அவர்களுக்கு நன்றி.